வணக்கம். ஐஎம்சியுடைய யூனிக் ப்ராடக்ட் வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட் என்ன அப்படின்னா அணு தைலா. இந்த அணு தைலா அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று கிடையாது, ஐயாயிரம் வருடத்திற்கு முன்றே முன்பே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு ப்ராடக்ட். அதாவது சரக சம்ஹிதை அப்படின்னு ஒரு நூல் இருக்கு ஆயுர்வேதத்துல. அதுல சரகர் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷி இருந்தார். அவரு இதை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறார். நீங்க ஆயுர்வேதிக்ல போனீங்கன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து மெயினா இப்ப வரக்கூடிய காலங்கள் வந்து மழை காலம் ப்ளஸ் குளிர்காலம், தொடர்ந்து அப்படியே குளிர்காலம் வரும். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா சளி தொந்தரவு, மூக்கு அடைச்சிக்கும், மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுவும் ஆஸ்மா பேஷண்ட்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இந்த ப்ராடக்ட் வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து வெறும் சளி தொந்தரவுக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். இது பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாசில் டிராப்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் ஐஎம்சியோடைய அணு தைலா. இது வந்து நம்முடைய மூக்கு துவாரத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லிக்யூட் பேஸ் ப்ராடக்ட், டிராப்ஸாக இருக்கும். இது எரிச்சலோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது, பயப்பட வேண்டாம், தாராளமாக இது வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு சர்வ ரோக நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னென்ன மாதிரி இன்கிரிடியன்ஸ் இருக்கு அப்படின்னா சத்தாவரி, நாகர்மோத்தா, பிளஸ் வந்து சத்தாவரிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல அதுதான். ஸோ அதே போல நாகர்மோத்தா, அப்புறம் வந்து வெள்ளை சந்தனம் இருக்கு, அப்புறம் வந்து அதிமதுரம் அது இருக்கு, பிளஸ் வந்து தாரு ஹல்தின்னு சொல்லுவாங்க, மர மஞ்சள் அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு, சின்ன ஏலக்காவுடைய எக்ஸ்ட்ராக்ட், பிளஸ் வந்து பட்டையோடைய எக்ஸ்ட்ராக்ட். இதெல்லாம் இல்லாமல் அதில் மழை நீர் வந்து சேர்த்து ப்ளஸ் வந்து ஆட்டுப்பால் இதெல்லாம் சேர்த்து இது வந்து தயார் பண்ணுவாங்க. இது ஒரு ப்ராசஸிங், கொஞ்சம் பெரிய ப்ராசஸிங் தான். அது வந்து எல்லாருனாலையும் சாதாரணமாக நம்ம செய்ய முடியாது, நல்ல விவரம் தெரிஞ்சவங்க தான் அதை பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே வந்து இதில் இருக்கு. இது மூலமாக தான் இது தயார் பண்ணுறாங்க. இது வந்து என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இது எடுக்கிறதுனால நமக்கு இருக்கு அப்படின்னா, இந்த கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது மூச்சு விடுறதுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா இதுக்கு மேல. ஸோ அந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப இது யூஸ் ஆகும். அதே போல தலைவலி, அதுலேயும் வந்து ஒற்றை தலைவலி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஃபேண்டாஸ்டிக்காக ஒர்க் பண்ணும். சாதாரணமாக மற்ற தலைவலி, அடிக்கடி எனக்கு தலைவலி வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஃபேசியல்ல வந்து பெராலிசிஸ் வரும், அதாவது முகவாதம்னு சொல்லுவாங்க. இந்த முகம் வந்து சில இடத்துல வந்து இழுத்துக்கும், அந்த கண்ணெல்லாம் கூட இப்படி மூடிக்கும், ப்ளஸ் வந்து தாடை அந்த அந்த முகம் வந்து இழுத்துக்கும், முகவாதம்னே சொல்லுவாங்க. அது வந்து சில பேருக்கு அந்த குளிர் காற்று பட்டாவே கூட அந்த மாதிரி ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இது நல்ல ரெமெடிஸ், அதாவது அது ஒரு வகையான பக்கவாதம், முக பக்கவாதம்னு சொல்லுவாங்க. அதை வந்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்கு. ரெண்டாவது ஜால, அதாவது இந்த தாடைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தாடையில வந்து சில பேருக்கு வலி இருக்கும், சில பேருக்கு அப்படியே பிடிச்சிக்கும் கூட, அது சரியா மூட முடியாது, அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும் இந்த தாடைகள்ல. ஸோ அந்த தாடை வலியை வந்து சரி பண்ணும். அடுத்தது வந்து மூக்கு ஒழுகுதல், எப்ப பார்த்தாலும் மூக்கு ஒழுகிட்டே இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சரி பண்ணும். அதாவது கிளைமேட் சளின்னு சொல்லுவாங்க. கிளைமேட் வந்து மாறும்போது சில பேருக்கு அடியே அந்த மூக்கு ஒழுகுதல்ங்கிறது இருக்கும், அது வந்து சரி பண்ணும். ரெண்டாவது மூக்கு அடைச்சிக்கிச்சு, பேசக்கூட முடியல, மூச்சு விடவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. அதே டைம்ல தலையில, அதாவது நம்மளுடைய பிரெயின் நெர்வஸ் இருக்கு இல்லையா, நரம்புகள், அதெல்லாம் வந்து நரிஷ் பண்ணி, அதாவது மறுபடியும் புத்துணர்ச்சி ஊட்டி அது அந்த நரம்புகள்லாம் வந்து நல்லா வேலை செய்ய வைக்கிறது கூடிய ஆற்றல் இந்த அணு தைலாவுக்கு இருக்கு. அது இல்லாம சைனஸ் சைனட்டிஸ் சொல்றோம் இல்லையா, அது வந்து எக்ஸலண்டா இதை யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். அதே போல இந்த சென்சார், அதாவது மூக்குல வந்து நுகர்வு சக்திங்கிறது சில பேருக்கு திடீர்னு இல்லாம இருக்கும். எதை மூந்து பார்த்தாலும் எந்த ஒரு ஸ்மெல்லுமே எனக்கு வர மாட்டேங்குது. அதே போல டேஸ்ட் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இந்த கோவிட் டைம்ல எல்லாம் நமக்கு வந்தது இல்லையா, அந்த டேஸ்ட் தெரியாது, ஸ்மெல் தெரியாது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது சில சமயம் சாதாரண டைம்லயும் வரும், அந்த மாதிரி சீசன் மாறும்போது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து இது வந்து நல்ல ஒரு ரெமெடிஸ். அதை மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு அந்த முகர் நுகர்வு உடைய சக்தியையும் அந்த டேஸ்ட் கொடுக்குற நாக்குல ஏற்படக்கூடிய அந்த சக்தியும் மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துரும். அதாவது காது, மூக்கு, தொண்டை இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த செய் இதுல அது அத்தனைக்குமே வந்து இது வேலை செய்யும். அதே போல முடி கொட்டுது, ரொம்ப கொட்டுது, நானும் என்னென்னமோ மெடிசன் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன், நிறைய ஹேர் ஆயில்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் வந்து முடி கொட்டுறது நிற்கவே மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. அதே நேரத்துல முடி வந்து சின்ன வயசுல நிறைய பேர் சீக்கிரம் வந்து நரை வந்துடும். ஸோ அந்த நரையை தடுக்கக்கூடியது, வெள்ளை முடியை வராம தடுக்கிறதுக்கு ஆற்றல் இதுக்கு உண்டு. அதே நேரத்துல முடி கொட்டுறதை வந்து இது வந்து நிறுத்திடும். அந்த அளவுக்கு இதுல இருக்கிற மூலிகைகள் வந்து ஃபென்டாஸ்டிக்கா வேலை செய்யும். அதே போல வாதம், கபம்னு சொல்றோம் இல்லையா, கபம், பித்தம், ஆஹ் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா வாதம்னு, இதுல வந்து கபம்லையும் வாதத்திலையும் போய் இந்த ப்ராடக்ட் வந்து வேலை செஞ்சு அதை சமன்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது சில பேருக்கு காது அடைச்சிக்கும், எதுவுமே கேட்க மாட்டேங்குது, பெயினாக இருக்குது, அதே நேரத்தில் எதுவுமே சரியா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இது சொல்லலாம். அதுதான் ஏற்கனவே நான் சொன்னேன், காது மூக்கு தொண்டை இது அத்தனைக்குமே வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ப்ராடக்ட்டு. மொத்தத்தில் இந்த மழை குளிர் காலத்துக்கு ஒரு காமனா வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது இந்த அணு தைலா. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் படுத்துக்கிட்டுலாம் யூஸ் பண்ண வேணாம், உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி கழுத்தை வந்து நல்லா இப்படி சாய்ச்சி இந்த மூக்கு துவாரத்துல இந்த மூக்குல ஒரு ரெண்டு டிராப்ஸ், இந்த மூக்குல ஒரு ரெண்டு டிராப்ஸ் போட்டு நீங்க அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க அப்படியே தொண்டை வழியா உள்ள வரும், ஒரு மாதிரியான டேஸ்ட் வரும். இந்த தொண்டை குழியில வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு அப்படிங்கும்போது ஒரு சளி சில பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிற்கும். அதை நம்ம போய் வெளியில துப்பிட்டு வந்துட்டு அடுத்து நம்ம வேலையை ரொட்டீனா நம்ம பண்ணலாம். இது வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். இதுக்காக நம்ம வந்து ஒரு நாள் முழுசும்லாம் ஒதுக்க வேண்டியதில்லை. நம்ம காலையில ஒரு முறை, நைட்டு ஒரு முறை இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப காலையில நம்ம டியூட்டிக்கு போகணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஜஸ்ட் இப்படி உட்காந்து யூஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துல அது சரியாயிடும். அதை அந்த சளி மாதிரி வர்றதை துப்பிட்டு நீங்க தொடச்சிட்டு எப்பயும் போல நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை பண்ணிட்டு பண்ணோம்னா இந்த மூக்கடைக்கிறதுல இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. உடனே வந்து அதை ரிலீஃப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட்டு நம்மளுடைய ஐஎம்சில இருக்கு. இதை வந்து இந்த சீசன்ல எல்லார் வீட்லையும் வாங்கி வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணுங்க. இதனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. அதே நேரத்துல நமக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்ல இருக்கு. இது வெறும் மூக்கடைக்கிறதுக்கோ சளி பிரச்சனைக்கோ இல்லாம நான் சொன்ன மாதிரி முடி வந்து நரைக்கிறதுல இருந்து ப்ளஸ் பிரெயினை வந்து இருக்கிற அந்த நர்வஸை வந்து ஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்குது. ப்ளஸ் வந்து நம்மளுடைய அந்த முகவாதம் இதுக்கெல்லாம் வந்து கூட வந்து சீக்கிரம் சரியாகிறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி இந்த ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. அதே டைம்ல இந்த நம்மளுடைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். அதை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அதை வந்து லைக் பண்ணுங்க. அதே டைம்ல இந்த மாதிரி இருக்கு ஆயுர்வேதத்துல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது அதிகமான விலையும் கிடையாது, குறைந்த விலை தான், எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கு. ஸோ எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த சீசனல், இந்த குளிர்காலம் மழை காலத்துல வர எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் நம்ம வராம நம்மளை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.